கர்த்தரை பிரியப்படுத்தும் வழிகள் அல்ல அல்லது தேவனை பிரியப்படுத்தும் வழிகள். இப்ப எதற்காக நம்ம வந்து தேவனை பிரியப்படுத்த வேண்டும்? கர்த்தரை எதற்காக நம்ம பிரியப்படுத்துறோம் அப்படின்னா, கர்த்தரை நம்ம பிரியப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு பிடிச்சதெல்லாம் அவர் அப்பதான் தருவாரு, அப்பதான் நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போவோம் அப்படின்ற அந்த காரணத்துக்காக கிடையாது. கர்த்தர் நம்மளை வந்து முதலாவது அவர் வந்து அன்பு கூர்ந்தார். அதன் நிமித்தம் நம்ம என்ன செய்யறோம்? அவரை நம்ம திரும்ப அன்பு கூறுகிறோம். அந்த அன்பின் நிமித்தம் கர்த்தர் என்ன பண்றாரு? நமக்கு எதெல்லாம் நம்ம தகுதியற்றவர்களா இருந்தோமோ அவைகள் எல்லாவற்றிற்கும் நம்மளை தகுதி உள்ளவர்களாய் மாற்றி நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறதுனால, அவருடைய அன்பை நமக்கு இன்னும் அதிக அதிகமா வெளிப்படுத்துறதுனால நமக்குள்ளாக ஒரு வாஞ்சை வந்து எழும்பும். கர்த்தருக்கு பிரியமானபடி நடந்து கொள்ள வேண்டும், என்னுடைய செய்கைகள் கர்த்தரை பிரியப்படுத்துவதாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நமக்குள்ள தோணும் இல்லையா? இது வந்து எல்லாருக்கும் தோணாது. கர்த்தரை வந்து ஆழமாக ருசித்து பார்த்தவர்கள் மாத்திரம்தான் இதை வந்து என்ன பண்ண முடியும், இந்த வார்த்தைகளை சொல்ல முடியும். கர்த்தரை நான் எப்படி பிரியப்படுத்துவது, கர்த்தரை நான் எப்படி பிரியப்படுத்த முடியும் அப்படின்ற கேள்வியை யார் கேட்க முடியும்? எல்லா விசுவாசிகளாலையும் இந்த கேள்வியை கேட்க முடியாது. கர்த்தருடைய அன்பை யார் ரொம்ப அதிகமா ருசிச்சு பார்த்துருக்கிறாங்களோ அவங்களாலதான் என்ன பண்ண முடியும், இந்த இப்பேற்பட்ட ஒரு கேள்வியை வந்து கேட்க முடியும். ஏன்னா ஒருத்தர் உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமா உங்களை மேல பாசம் காட்டி உங்களுக்கு அநேகமா உங்களுக்கு நிறைய பரிசு எல்லாம் தராங்க அப்படின்னாக்கா நிச்சயமா நீங்க அவங்களுக்கு அதை திருப்பி கொடுக்கணும்னு நினைப்பீங்க. அவங்க உங்களுக்கு கொடுத்த சந்தோஷத்தை நீங்க அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் அதே சந்தோஷத்தை அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா அவங்க உங்களுக்கு கொடுத்துருக்கிற சந்தோஷம் வந்து அப்பேற்பட்டதா இருக்கும். உங்களால வந்து அதை என்ன சொல்றது, நீங்க எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்க அவங்களுக்கு, ஆனாலும் அவங்க உங்களை வந்து அப்பேற்பட்ட விதத்துல வந்து என்ன பண்ணிருப்பாங்க, உங்களை சந்தோஷப்படுத்திருப்பாங்க. அப்போ உங்களுக்குள்ளாக என்ன தோணும், நம்மளை இப்படி சந்தோஷப்படுத்தினவங்களை நம்ம டபுள் மடங்கா சந்தோஷப்படுத்தணும், நம்ம நம்மளை அவங்க மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டாங்க இல்லையா, அதே போல நம்ம அவங்கள வந்து மகிழ்ச்சிப்படுத்தணும் அப்படின்றது போலதான் தோணும். அப்ப கர்த்தர் நம்மளை வந்து அனுதினமும் நம்மளை வந்து என்ன பண்றாரு, மகிழ்ச்சியாக வைத்து ஒவ்வொரு செகண்டும் நம்மளுடைய மகிழ்ச்சிக்காகவே அவர் என்ன பண்றாரு, வேலை செய்து கொண்டிருக்கிறார். நம்ம எது எதெல்லாம் மகிழ்ச்சிப்படுத்துமோ அதெல்லாம் கர்த்தர் நமக்கு தருகிறார். எந்தெந்த பாதையில எல்லாம் நடத்துனா நமக்கு வந்து மகிழ்ச்சியா இருக்குமோ அந்த பாதையில எல்லாம் கர்த்தர் வந்து நம்மளை வந்து நடத்துகிறார். அப்போ நம்மளை வந்து ஒவ்வொரு செகண்டும் நம்மளை மகிழ்ச்சியா வைத்துக் கொள்ளணும் என்று நினைக்கிற தேவனுக்கு நம்ம நிச்சயமா என்ன நினைப்போம், அவரையும் நம்ம சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? எத்தனை பேர் நினைச்சிருக்கீங்க அந்த மாதிரி நினைச்சிருக்கீங்களா? அப்ப நிச்சயமா என்ன பண்ணணும், நம்ம கர்த்தரை நம்ம எப்படி அவரை வந்து பிரியப்படுத்த முடியும், கர்த்தருக்கு நமக்கு இவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்த கர்த்தரை நம்ம எப்படி சந்தோஷப்படுத்துவது அப்படின்றதுதான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். கர்த்தர் வந்து ஒன்றும் சோகமா இருக்கிறதுனால நம்ம அவரை சந்தோஷப்படுத்த போறது இல்ல. அவர் நமக்கு கொடுத்த அந்த சந்தோஷத்தை நாம அவருக்கு வந்து திருப்பி கொடுக்கிறோம் இல்லையா? நம்ம ஒரு நம்ம நம்ம ஒருத்தர்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டோம் அப்படின்னாக்கா அதை நம்ம திருப்பி கொடுக்கணும். அப்படிதான் கர்த்தர் வந்து மனுஷனை வந்து என்ன பண்ணிருக்காரு, படைத்திருக்கிறார். அப்ப கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கர்த்தருக்கு நாம வந்து திருப்பி கொடுக்கணும். சங்கீதக்காரன் என்ன சொல்றான், சங்கீதம் நாற்பது எட்டு, என் தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். யார் சொல்றான்? தாவீது. அப்ப என்ன சொல்றான், என் தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். ஏன் அந்த மாதிரி சொல்றான்? ஏன்னா தாவீது தான் கர்த்தரிடத்துல இருந்து நான் அதிகமா பெற்றுக்கொண்டவன்.
இல்லையா? என்ன சொல்றது, அவன் வந்து ஒரு ஆடு மேய்த்தவனா இருக்கிறான். அவனை வந்து ராஜாவா கர்த்தர் வந்து மாற்றி அவனுக்கு சகல அதிகாரங்களையும் நிறைய செல்வங்களையும் நிறைய குமாரர் குமாரத்திகள் அவ்வளவு பெரிய ராஜ்யம் எல்லாத்தையும் அவனுக்கு கொடுத்தது யாரு? கர்த்தர் தான். சாதாரணமா இருந்த மனுஷனை என்ன பண்றாரு கர்த்தர்? டோட்டலா அவனோட பேக்ரவுண்டு அவனோட ஸ்டேட் எல்லாத்தையும் மாத்தி அவனை ஒரு ராஜாவாகவும் அவனை ஒரு அதிகாரியாகவும் அந்த தேசத்துல வைக்கிறார். அப்போ கர்த்தரிடத்துல இருந்து அதிகமா பெற்றுக்கொண்ட தாவீது என்ன சொல்றான்? என் தேவனை உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். இதே வார்த்தையை யாரெல்லாம் சொல்ல முடியும்? கர்த்தரிடத்துல இருந்து யார் அதிகமா பெற்றுக்கொண்டார்களோ அவர்களால மாத்திரம்தான் இது வந்து சொல்ல முடியும். கர்த்தரை யார் அதிகமா ருசித்து பார்த்தார்களோ அவர்களால மாத்திரம்தான் சங்கீதக்காரன் சொன்னது போல சொல்ல முடியும். என்ன சொல்ல முடியும்? என் தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். எதனால? அவர் நம்மள ஸ்ட்ரிக்டா இதுதான் ரூல்ஸ், எனக்கு பிடிச்ச மாதிரி நீ நடக்கலன்னா உன்னை அழிச்சு போட்டுருவேன் அப்படின்னு கர்த்தர் சொன்னதுனால இந்த வார்த்தையை அவன் சொல்லல. அவனுக்குள்ளாக ஒரு இது இவ்வளவு கொடுத்த கர்த்தருக்கு நாம என்ன செய்ய போறோம்? அவருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழணும், அவரை நம்ம என்ன பண்ணணும்? சந்தோஷப்படுத்தணும், அவரை நாம பிரியப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட என்ன பண்றான் சொல்றான். இன்றைக்கு நம்ம ஒரு பத்து மேஜர் பாயிண்ட்ஸ் கர்த்தரை எப்படி பிரியப்படுத்துவது அப்படின்ட்டு வேதத்துல இருந்து பார்க்க போறோம். நிறைய இது வந்து கர்த்தரை பிரியப்படுத்தும் வழிகள் வந்து நிறைய வசனங்கள் இருக்கு வேதத்துல, நிறைய சொல்லிட்டே போலாம். ஆனா முக்கியம் எதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா வந்து கர்த்தரை வந்து பிரியப்படுத்தும் அப்படின்றது மட்டும்தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். டே டு டே லைஃப்ல எது ரொம்ப அடிப்படையா நம்ம வந்து பண்ண முடியும் அப்படின்றது. ஏன்னா நம்மளாலே ரொம்ப எக்ஸ்ட்ரீமுக்கு பண்ண முடியாது. ஏன்னா இயேசு வந்து தேவனை பிரியப்படுத்தின ஒருவராக தான் வாழ்ந்தார் இல்லையா பூமியில. அவர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை பண்ணாரு. நம்மளால ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ண முடியல அப்படின்னாலும் என்ன பண்ணணும், அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ட்ரை பண்ணி அதை அப்படியே நம்ம இன்க்ரீஸ் பண்ண பார்க்கணும். யாராலும் இயேசுவை போல வாழ முடியாது. ஆனாலும் இயேசு கர்த்தரை பிரியப்படுத்துகிறவராய் வாழ்ந்தார். அதே போல நாம் முயற்சி செய்யதான் நம்ம பார்க்கணும். இப்போ முதலாவது கர்த்தரை பிரியப்படுத்தும் வழிகள்ல ஃபர்ஸ்ட் எபிரேயர் பதினொன்னு ஆறு. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். எபிரேயர் பதினொன்னு ஆறுல என்ன சொல்லுது? விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். அதாவது என்னதான் இயேசுவை ஏற்றுக்கொண்டாலும், இயேசுதான் என்னுடைய சொந்த ரட்சகர் அப்படின்னு ஏற்றுக்கொண்டாலும், என்னதான் அவரை வந்து நீ துதிச்சு பாடினாலும் வேதத்தை வாசிச்சாலும் நீ விசுவாசம் இல்லாம பண்ணக்கூடிய எந்த ஒரு காரியமுமே வந்து என்ன பண்ணாலும் கர்த்தரை வந்து பிரியப்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னா விசுவாசம் தான் வந்து என்னது, கர்த்தரை வந்து பிரியப்படுத்துது. என்ன எப்பேற்பட்ட விசுவாசம்? கர்த்தர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். என்னன்னு விசுவாசிக்க வேண்டும் சொல்லியிருக்குது? கர்த்தர் இருக்கிறார், அவர் இருக்கிறது மட்டும் இல்லாம அவர் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு அவருடைய ஜெபங்களை கேட்டு பலன் அளிக்கிற தேவனாயும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், விசுவாசிக்கணும். நீ வெறும் வந்துட்டு கர்த்தர் இருக்கிறாருங்க, ஆனா நான் ஜெபிப்பேன், அதெல்லாம் அவர் கேட்கிறாரோ கேட்பாரோ மாட்டாரோ அப்படின்ட்டு கர்த்தர் இருக்கிறாரு மட்டும் நான் விசுவாசிக்கிறேன், ஆனா அவர் என்ன கேட்பாரோ கேட்க மாட்டாரோ அப்படின்னு விசுவாசிக்கலைன்னா என்னது, வேஸ்ட். அப்ப அவர் இருக்கிறதும் இல்லாத மாதிரி தான். அப்ப நீ அவர் இருக்கிறதையே சந்தேகப்படுறதுக்கு அது சமமானது.
அப்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? கர்த்தர் இருக்கிறாருன்னு விசுவாசிக்கணும். இல்லைங்க நான் ஏத்துக்கினேன் இயேசுவை, ஆனா அவர் இருக்கிறாரோ இல்லையோ யாருக்கு தெரியும்? சொல்றாங்க எதுக்கோ நல்லா இருக்குது அவரோட பிரின்சிபல்ஸ்லாம், அதுக்கு ஃபாலோ பண்ணிக்கிறேன் நானு, அதனால சும்மா அவரை ஃபாலோ பண்றேன் நானு, அவர் இருக்கிறாரோ இல்லையோ இப்போ யாருக்கு தெரியும், அந்த மாதிரி இருந்தாலும் என்னது பிரயோஜனம் இல்லை. ஒரு சந்தேகத்தோட இருக்கக்கூடாது. கர்த்தர் இருக்கிறார் அப்படி என்பதை விசுவாசிக்கணும். கர்த்தருடைய பிரசன்னத்தை நாம வந்து உணர்றோமோ இல்லையோ, கர்த்தர் இருக்கிறார் என்பதை நாம என்ன பண்ணணும்? நம்பணும். ஏன் எனக்கு தான் உணர்வே இல்லையே, எப்படி நான் நம்புவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உணர்வை கண்டு இந்த பூமியில வாழல, சத்தியத்தை நம்பிதான் நம்ம என்ன பண்றோம்? வாழுறோம். இப்போ ஒரு ரூம்ல இருக்கிறீங்க, அங்க நம்மளால இப்ப வெயில் காலம்லாம் ஒரு ரூம்ல போனீங்கன்னா காத்தே உணரவே முடியாது, அப்படியே வேர்த்து கொட்டும். ஃபேன் ஓடுதா நடக்குதா, ஃபேன் கூட இல்லைன்னு வச்சுக்கோங்க, இங்க காத்தே இல்லைன்னு சொல்லிடுவீங்களா இந்த ரூம்ல? சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் தெரியும், காற்று இல்லாத இடமே கிடையாது. நீ அந்த காற்றை உணர்றியோ உணரலையோ, உனக்கு வேர்த்து கொட்டுதோ வேர்த்து கொட்டலையோ, காற்று என்ன எங்கே இருந்துட்டு தான் இருக்குது, உன்னை சுற்றி சரௌண்டிங்ஸில் இருந்துட்டு தான் இருக்குது. அப்போ கர்த்தருடைய பிரசன்னத்தை நீ உணர்றியோ உணரலையோ, அவர் என்ன பண்ணுறாரு? உன்னை சுற்றி தான் இருக்கிறாரு, உன் பக்கத்தில் தான் இருக்கிறாரு. நீ உணரணுன்றது அவசியம் இல்லை, நீ சத்தியத்தை நம்பினா மாத்திரம் போதும் இல்லையா? நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் கர்த்தரை எனக்கு இவ்வளோ நாள் கர்த்தர் பிரசன்னத்தெல்லாம் நான் உணர்ந்து வந்தேன், ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக எனக்கு என்னமோ கர்த்தர் என் பக்கத்தில் இல்லாத மாதிரி இருக்குது, அவர் என்னை விட்டு தூரமாக போயிட்டார் போல இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன் அந்த மாதிரி சொல்கிறாங்க? கர்த்தர் தூரமாக போயிட்டாரா? கிடையவே கிடையாது. நிறைய பேர் கர்த்தருடைய பிரசன்னத்தை உணராததுக்கு காரணம் என்ன? அவங்க கர்த்தரோட ஒரு உறவை வந்து என்ன பண்ண மாட்டாங்க, பில்டப் பண்ண மாட்டாங்க, தேவனோட ஒரு உறவை வந்து வளர்க்க மாட்டாங்க. இப்போ ஒரு கணவனும் மனைவியும் ஒரு வீட்டில் இருக்கிறாங்க. கணவன் ஒரு ரூம்ல, மனைவி ஒரு ரூம்ல இருந்து பேசவே இல்லை. ரெண்டு பேரும் ஒரு ஒரு மாசத்துக்கு பேசவே மாட்டாங்க. இவங்க அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை செய்யறாங்க, இவர் அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் இருக்கிறது அவங்க பார்த்துக்கவே இல்லை. ஆனா ரெண்டு பேரும் அதே வீட்டில தான் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தெரியுமா? அவங்க இல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா அவங்களால? இல்லை, அவங்க அந்த வீட்டில தான் இருக்காங்க. ஆனா இவங்க என்ன பண்ணல, அவங்கள போய் அவங்களோட கூட இருக்க உறவை வந்து அவங்க வந்து பில்டப் பண்ணல. அப்போ அவங்க இல்லைன்னு ஆயிடாது அதுக்காக இல்லையா? ஆனா அவங்க அதே வீட்டில தான் இருக்கிறாங்க. இவங்க வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை பில்டப் பண்ணல, இவங்க வந்து தனித்து இருக்கிறாங்க இல்லையா? இவங்க போய் பேசி உட்காந்து ரெண்டு பேரும் ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணாதான் என்ன தெரியும், ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கிறாங்க, ஆமாப்பா நீ இருக்கிற இங்கே தான் என் என் வீட்டில் அப்படின்றது அந்த உணர்வு வந்து வரும். நான் ஒரு ரூமில் இருக்கிறேன், நீ ஒரு ரூமில் இரு, நீ இருந்தது எனக்கு தெரிஞ்சால் போதும் அப்படின்னா எப்படி அவங்களுடைய பிரசன்னத்தை நம்ம வந்து அவங்க பிரசன்ஸை வந்து உணர முடியும்? முடியாது இல்லையா? அதே போல தான் கர்த்தர் இடத்துல நம்ம என்ன பண்ணணும், அதிக அதிகமாக நேரம் செலவிட செலவிட தான் அவருடைய பிரசன்னத்தை நம்ம வந்து என்ன பண்ண முடியும், உணர முடியும். நம்ம பிரசன்னத்தை உணர்றோமோ இல்லையோ, கர்த்தர் என்னதான் பண்றாரு, நம்மளோடு கூட தான் இருக்கிறாரு, நம்மளை சுற்றி தான் இருக்கிறார். அப்போ முதல்ல என்னன்னு விசுவாசிக்கணும், கர்த்தர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். நீ விசுவாசத்துல வாழ்ந்தாலே போதும், கர்த்தர் இருக்கிறாரு, எது நடந்தாலும் எனக்கு எது நடந்தாலும் அவர் என்ன பண்ணிப்பாரு, கர்த்தர் பார்த்து கொள்வார், என் எல்லா பிரச்சனைகளையும் நான் ஜெபத்துல அவர் இடத்துல ஏறெடுப்பேன், அவர் நிச்சயமா இருக்கிறாரு, அவர் நிச்சயமா எனக்கு பலன் அளிப்பார் அப்படின்னு நீ நம்பினாலும் என்ன கர்த்தர் வந்து ரொம்ப பிரியப்படுவார். பரவாயில்ல, என் மகன் வந்து என்னை விசுவாசிக்கிறான், இவ்வளோ பெரிய கஷ்ட காலத்திலையும் என்னை விசுவாசி என்னை விசுவாசிச்சு அவன் எனக்காக காத்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், கர்த்தர் உண்மையில பிரியமாய் இருப்பார் இல்லையா?